வளமுடன். வாழ்க்கை ஒரு பயணம், அதில் வரும் தடைகள் விநாயகர் அருளால் தீரும். விநாயகர் அருள். கலைஞனும் விநாயகரும். ஒரு அழகான கிராமத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. விநாயகர் சதுர்த்திக்காக வியாகிறாங்க. அந்த கிராமத்துல இருந்தாரு கலைஞன். அவர் பேர் அர்ஜுன். அவர் கை வேலைன்னா விநாயகர் சிலை செஞ்சு கொடுப்பது. 1 நேரத்துக்குள் அற்புதமான விநாயகர் வடிவம் பண்ணுவாரு. ஆனா அந்த வருஷம் கிராமத்துல இருந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த விநாயகர் சிலையை நகரத்திலிருந்து வாங்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அந்த செய்தி அர்ஜுனனுக்கு தெரிஞ்சிட்டு. அப்போ அர்ஜுன் மனசுல விநாயகர் நோக்கி, விநாயகா, விநாயகர் சதுர்த்திக்காக என்னிட்டு காத்திருந்தேன். நீங்க எனக்கு அளிச்ச இந்த அற்புதமான திறனோடு பக்தியையும் அன்பையும் காண்பிக்கணும்னு இருந்தேன். ஆனா யாருமே நம்பலையே. நீ எனக்கு கலை திறமைய கொடுத்திருந்தாலும் என்னைய யாரும் மதிக்கலையே. அந்த இரவு ஒரு கனவு வந்துச்சு. விநாயகர் நேர்ல வந்த மாதிரி பெரிய தும்பிக்கையோடு சிரிப்பு முகத்தோடு, அர்ஜுனா, நீ உன் வேலையை நன்றாக செய்து கொண்டிருக்காய். அதனால நீ கவலைப்பட வேண்டாம். நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே. பிரச்சனைகள் வந்தா பயப்பட வேண்டாம். அவை உன்னோட உள் ஆற்றலை வெளியே கொண்டு வர தான் அனுப்புற சோதனைகள் தான். காத்திரு, நாளை உன் நேரம் வரும் அப்படின்னு ஒரு கனவு வந்துச்சு. அடுத்த நாள் கிராமத்துல ஒரு அதிர்ச்சி. நகரத்துல இருந்து வந்த விநாயகர் சிலை காணோம். சதுர்த்திக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. எல்லாத்துக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப ஒரு சின்ன பையன் சொல்றான், அர்ஜுன் மாமா இருக்காரே, அவரு கேட்கலாமே. அப்போ மக்கள் எல்லாமே அர்ஜுன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாங்க. நாங்க உங்களை மதிக்காம தப்பு செஞ்சிட்டோம், எங்களை மன்னிச்சிரு. அதுக்கு அர்ஜுன் சொல்றாரு, பரவாயில்ல, தீயோட செஞ்சு தரேன். 2 நாளுக்கு அப்புறம் அந்த அற்புதமான விநாயகர் சிலை ரெடி ஆயிருச்சு. தூரியும் வந்துருச்சு. மக்கள் எல்லாரும் வந்தாங்க. அர்ஜுன் செஞ்ச சிலைய பார்த்துட்டு மிக சிறந்தது, இதுக்குதான் ஆத்மா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கிராமத்துல சந்தோஷமா அர்ஜுன் செஞ்ச சிலைய வச்சு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினாங்க. நம்ம வாழ்க்கையில சில நேரம் யாரும் நம்மளே பார்க்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, நம்ம வேலைய பாராட்ட மாட்டாங்க. ஆனா நம்ம பொறுமையோட நம்ம வேலைய செஞ்சோம்னா நம்மளுக்கான நாள் கண்டிப்பா வரும். விநாயகர் நம்ம ஒவ்வொரு சோதனையிலையும் இருக்கார். நம்பிக்கை வைங்க, உங்களோட நேரம் வரும். இந்த கதைகள், இந்த அருள்மொழிகள் உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையோடு நிறைக்கும் என்று நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்க. நான் சொன்ன கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.